ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய ஏகாதசி நாள். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி தினத்தில் உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு இதை மட்டும் கெட்டி விடுங்கள். உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு இதை மட்டும் நீங்க கெட்டி வர்றது மூலியமாகவும், இல்லை உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு இதை வைக்கிறது மூலியமாகவும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு நடக்காமல் போன சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இந்த வாழ்க்கை வாழ்றதுக்காக தான் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா முக்கியமா சொல்லணும்னா இவருடைய வாழ்க்கையில, அதாவது நீங்க வாழ்ற வாழ்க்கையில எக்கச்சக்கமான துன்பங்களும் குடும்ப பிரச்சனைகளும் தான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒண்ணு நினைக்க உங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றது போலதான் இப்போ வரைக்கும் எக்கச்சக்கமான துன்பங்களை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சொல்லப்போனா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழணுன்றதுக்காக யாரையுமே இது நாள் வரைக்கும் காயப்படுத்தினதும் கிடையாது, ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி நீங்க சந்தோஷம் அடைஞ்சதும் கிடையாது. எப்பவுமே மற்றவங்களோட வாழ்க்கையில சந்தோஷப்படட்டும், மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் நம்ம செய்வோம், நம்ம பிள்ளைகளையும் நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் மட்டுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்க நினைச்சது ஒண்ணு நடப்பது ஒண்ணு போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிள்ளைகளோடு சந்தோஷமா இருக்க முடியாம பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் உடல் உள்ள உபாதைகள் நோய்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க நினைச்சதை விட பல மடங்கு துன்பங்களை நீங்க வாழ்ந்திருக்கீங்க. ஆனா இனி அது எல்லாமே சந்தோஷமாக மாறுவதற்கான ஏற்ற நேர காலங்களாக வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத அளவுக்கு மகிழ்ச்சிகளை பார்க்க போறீங்க. உண்மையாவே மாறுமான்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் மாறப்போகுது. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு இதை கெட்டி வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு நிலைவாசல் முன்பு நீங்க இதை வச்சா கூட போதுமானது. இதை நீங்க சரியா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாட்கள்ல செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. முழுக்க முழுக்க இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். நிச்சயம் இதை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை நல்லது மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது, மிகப்பெரிய குழப்பமா இருக்கா, அதற்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றத பத்தி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளி தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் நிறைய இருக்கீங்க, அதுல இருந்து வெளிப்படணும் அப்படின்ற போது என்னென்ன விஷயங்களை நீங்க செஞ்சா சரியா இருக்கும்ன்ற கேள்வி உங்களுக்கு நிறைய இருக்குல்ல, அது எல்லாம் எப்படின்றத நான் சொல்றேன். இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்க முதல்ல பரிகாரத்தை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி எல்லாம் எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படும் இதை செய்வது மூலியமான்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், இதை நீங்க எப்படி செய்யணுன்றது போது ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க.
உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கெட்டலாம், இல்லைன்னா கீழே வைக்க கூட செய்யலாங்க. ஏன்னா ஒரு சில வீட்டு நிலைவாசல் முன்பு கெட்டுற மாதிரி இருக்காது. முந்தைய கால வீடுகளில் இருக்கும் பனை மரத்தோட அந்த இது. ஆனா இப்போ வந்து அது கிடையாதனால ஒரு சில நபர்கள் ஆணி அடிச்சு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளையத்தை போட்டு வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க அதை கட்ட முடியாமல் போச்சுன்ற போது நீங்க தாராளமா அதை கீழே வைக்கலாம், தவறுகள் கிடையாது. சரி, இப்போ தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி. அந்த மஞ்சள் நிற துணியில சரியா நீங்க வைக்க போற பொருள் வெறும் நான்கே நான்கு பொருட்கள் தான். ரொம்ப பொருள்லாம் கிடையாது, நாலே நாலு பொருள். அதுவும் ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும், அதற்கு மேல இருக்கக்கூடாது. அதை வைக்கக்கூடிய முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு. முதலாவது வைக்கக்கூடியது கல்லுப்பு. இரண்டாவதாக அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. இரண்டாவது பொருளாக ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. மூன்றாவது பொருளாக மிகவும் சக்தி வாய்ந்த, முக்கியமா எப்பவுமே கஷ்டம் வந்துச்சுன்னா அதை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த விரலி மஞ்சள் இருக்கும். அந்த விரலி மஞ்சளை நீங்க மூன்றாவதாக வைங்க. கடைசி பொருளாக நாலாவது பொருளாக துளசி இலைகளை கொஞ்சம் போல பறிச்சு உள்ள வச்சுருங்க. இந்த நான்கு பொருட்களையுமே கட்டிட்டு நல்லா முடிச்சு போட்டு கட்டிட்டு, இல்லை மடிச்சு வச்சு, இப்போ நீங்க கெட்டுறதா இருந்தா முடிச்சு போட்டு கட்டி முடிச்சு போட்டு மேலே கட்டிடுங்க, இல்லை மடிச்சு மட்டும் வச்சு கீழே வச்சிருங்க. இதை நீங்க செய்யலாம். இல்லை கட்டி கூட கீழே வைக்கலாம், தவறுகள் கிடையாது. இதை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வைங்க. கண்டிப்பா இது பெருமாளுடைய வருகை வருகையை வருகை வரவேற்கிற மாதிரி இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். இதை நீங்க செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்க நம்புறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னா இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கும். நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இது அமைத்துக் கொடுக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும். நம்புங்கள். முழுமையான மனசோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல பலன்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்க செய்றீங்கன்ற போது முக்கியமா சொல்றேங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சுட்டீங்க ஆனா என்ன நல்லது நடக்கும்ன்ற கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில நாங்க நடக்கும். அப்படி என்ன நல்லது நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்களே நம்ப மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறப்பான விஷயங்கள் என்பது நடக்க போகுது. முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது என்ன தெரியுமாங்க? இப்ப வரைக்கும் வேலை இல்லாம நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வேலைகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதுவும் பெருமாளை நினைச்சு நீங்க வழிபாடு செய்றீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த சம்பளத்திலேயே உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதனால முழுமையான மனசோட நம்பிக்கையோட பெருமாளை நினைச்சு வேண்டி இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வைங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு விஷயத்த செய்வது மூலியமா. சப்போஸ் உங்களால இதை செய்ய முடியாமல் போகுது அப்படின்ற போது, இதற்கு மாறாக நீங்க ஏதாச்சும் செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்ற போது தாராளமாக, அதாவது இது மட்டும் நடக்காதுங்க, இதற்கு மாறாக ஏதாச்சும் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க செல்வத்தாலான கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் என்பது நிறைய சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது முழுக்க முழுக்க படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில குறைய ஆரம்பிக்கும். எத்தனையோ துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துன்பங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கான ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும் என்றால் அது இதுவாக இருக்கும். அதனால நீங்க நம்புனீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற போது இதை தாராளமா செஞ்சு பார்க்கலாங்க.
இந்த பரிகாரத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். எவ்வித துன்பங்களும் நடக்க போறது கிடையாது. அதனால் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் மாறி நல்லது நடக்கும்ன்றதுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அதனால ரொம்ப யோசிச்சு நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டாம். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். இது இதை மட்டும் சொல்ல முடியாதுங்க, இன்னும் பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். நம்ம சின்னதா ஒரு எளிமையான ஒரு விஷயமா இதை நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டெடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்ல முடியும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை வீட்டின் நிலைவாசல் முன்பு வைங்க. அதுக்கப்புறமா அந்த நாள், அதாவது நாளை தினம் இருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இரவு இல்லை அடுத்த நாள் காலையில நீங்க அந்த இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து, அதாவது அந்த கல்லுப்பு, அந்த ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கப்புறமா விரலி மஞ்சளை மட்டும் எடுத்து உங்களுடைய வீட்டுல நீங்க பூஜை அறையில இருந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா அதை பண அறைக்கு வச்சிருங்க. பண அறையிலே இருக்கட்டும். அந்த துளசி இலைகளை மட்டும் நீங்க தண்ணீர்ல போட்டு நீங்க கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் போட்டு வந்துருங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாகும், நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கும், நீங்கள் நினைச்சது போல் உங்களுடைய வாழ்க்கை அமைந்து நன்மைகள் ஏற்படுத்துவதற்கும் இது ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. யாரையும் யாரும் கட்டாயப்படுத்த முடியாதுன்றது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால நம்பிக்கையோடும் முழுமையான மனசோடும் செய்துவார்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதுங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு ஏற்றது போல் நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதா நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.